நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, நினைக்காத ஒன்று அந்த நினைச்சதை விட அதுக்கும் மேல இரண்டாக நடக்கும். யாருனால? குருவினால் நடக்கும், குரு பெயர்ச்சியினால் நடக்கும். ஒரே வருடத்தில் 3 முறை guru peyarchi, 3 ராசியை கடக்க போறாரு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குருவினுடைய முக்கியமான பார்வையும் கிடைத்து மிகப்பெரிய அளவு நன்மை கிடைக்க போகுது. அதை பத்தி விரிவா விளக்கமா பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. இல்லை நம்ம சேனல்ல ஏற்கனவே sani peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் அண்ட் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, திருவாதிரை நட்சத்திரம் என்றால் ராகு பகவான் தாங்க உங்களுடைய நட்சத்திராதிபதி. ராகு இப்பொழுது மீன ராசியில் அமர்ந்திருக்கக்கூடியவர். கரெக்டா மே மாசம் பெயர்ச்சி அடைஞ்சு கும்ப ராசிக்கு வந்துடுவார். ஓகேங்களா? இப்போ குரு பகவானுடைய பெயர்ச்சி அதே மே மாசம் நடக்க போகுது. ரிஷப ராசியில, அதாவது உங்களுடைய மிதுனத்திற்கு 12ஆம் வீடு ரிஷபத்துல தான் குரு இருக்கிறார். அந்த குரு மே மாதம் 15ஆம் தேதி அதிகாலை ஒரு 2:30 மணிக்கு பெயர்ச்சி அடைஞ்சு உங்க ராசிக்கு மிதுன ராசிக்கு வரப்போறார். குரு எங்க இருக்க போறாரு? உங்களுடைய ராசியில் இருக்க போகிறார். நட்சத்திராதிபதி எங்க இருக்கிறாரு? 9ஆம் வீடான கும்பத்துல அமர போறார். சரி, அப்படி வரக்கூடிய அந்த குரு தன்னுடைய 9ஆம் பார்வையால் கும்ப ராசியை பார்க்க போறாரு. அந்த கும்பத்துல யார் இருப்பா? ராகு இருப்பார். சோ ராசியில் குரு ராசிநாதனை பார்க்கிறார். சோ இந்த ஒரு நல்ல விதமான ஒரு யோகம் வேறு யாருக்கும் கிடைக்காது, எந்த நட்சத்திரத்துக்கும் எந்த ராசிக்கும் கிடைக்காது. மிதுன ராசிக்காரங்களுக்கு குருவினுடைய பரிபூரண அருளும் பார்வையும் உண்டு. ஆனா குரு அதை கொடுத்துதான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா குரு உங்களுடைய மிதுன ராசியில இருக்கிறாரு. சரிங்களா? ஸோ இப்படி பார்க்கும்போது என்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும்? நினைச்சதை விட டபுளா கிடைக்கும். ஸோ ஒரு அரசாங்க தேர்வுக்கு எழுதியிருப்பீங்க, அந்த வேலை நீங்க எதிர்பார்த்ததை விட மிக விரைவிலேயே உங்களுக்கு வந்து சேரும். சம்பள நீங்க எதிர்பார்த்த இடத்துல சம்பள உயர்வோடு கிடைக்கும். அதே போல ஒரு இன்டர்வியூ, ஒரு வேலைக்கு அட்டன் பண்ணியிருப்பீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, அதுல இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு உறுதியான முறையில் கிடைக்கும். ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு படிப்பை படிச்சிருவீங்க, படிக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும், வெளிநாடு யோகங்கள் கிடைக்கும். அதே போல பதவி வாய்ப்பு அல்லது ஒரு சினிமா வாய்ப்பு இல்லை வேற எதுவும் வாய்ப்பை எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க, அந்த கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் இந்த வருடத்தில் குருவின் திருவருளால் நிச்சயமான முறையில் கிடைக்கும். ஸோ டிரான்ஸ்ஃபர், ஒரு பயணம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஸோ அதிரடியான திருப்பங்கள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றும் வகையில் அதிரடியான ஒரு மாற்றத்தை, ஒரு உச்சமான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுல இருந்து மாற்று கருத்து. ஸோ அரசியல் முதல் சினிமா வரை உங்களுக்கு கௌரவம், பெயர், புகழை பெற்றுத்தரும் இந்த குரு பகவான். இப்போ குரு பார்வை நட்சத்திரம் ராகுக்கு கிடைக்குது. அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு என்னென்ன நன்மைகள் எந்தெந்த விஷயத்துல எந்தெந்த துறையில அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்து சமய அறநிலையத்துறை, டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து துறை, ரயில்வே துறை மற்றும் மருத்துவத்துறை, ஸோ ஜவுளித்துறை, சரிங்களா, ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதில் எல்லாமே பெரிதளவு லாபமும் பெரிதளவு ஒரு முன்னேற்றமும் கிடைப்பதற்கு யோகம் உண்டு. ஸோ இப்போ இந்த குழந்தை பாக்கியம், ஸோ குழந்தை பாக்கியத்துக்காக ஒரு மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம் சார், சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா இந்த பீரியட்ல உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ guru peyarchi க்கு பின்னாடி அந்த குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. அதே போல் இந்த சர்ஜரி அளவுக்கு ஒரு ஆப்ரேஷன் அளவுக்கு பெருசாக ஒரு பிரச்சனை, நோய் பிரச்சனை போயிருக்கும். ஆனால் சின்ன மருந்துகளால் அது சரியாகும். அதே போல் தாய் தந்தையரோடு இருந்த பிரச்சனைகள் சரியாகும். உங்களோட வயது மூத்தவர்கள் அவர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். வீட்டில் ஒரு சுபகாரியம் சுப நிகழ்ச்சி நடக்கும். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு யாருக்கோ இவங்களுக்கு கல்யாணம் நடக்குமா, நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் நடக்குமா, நம்ம பிள்ளைக்கு ஒரு வேலை கிடைக்குமா, கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, நடக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்னு உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் இழந்து கைவிட்டிருப்பீங்க. ஆனால் மறந்து விட்ட அந்த காரியத்தை கூட நடத்தி கொடுப்பார் guru பகவான். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு மேஜிக் நடக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய உண்டு இந்த குருவுடைய பார்வையில். சரி, அப்படிப்பட்ட அந்த guru பகவான் அக்டோபர் 19 peyarchi அடைஞ்சு கடகராசிக்கு போறாரு. எப்படி போறாரு? வக்ர நிலையடைந்து போறாரு. அப்போ அந்த கடகம் என்பது உங்களுடைய மிதுனத்துக்கு இரண்டாம் வீடு. ஓகேங்களா? ஸோ குறுக்கு வழியில் கொஞ்சம் பணத்தை கொடுப்பார். ஓகேங்களா? வாய்ப்பை மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்து நீங்க நல்லவனா இருப்பீங்க. பட் பொருளாதார ரீதியாக வாழ்க்கை ரீதியாக இழந்திருப்பீர்கள். சரிங்களா? கருணை, பாசம், அன்பு அடிப்படையில் நீங்க இழந்தது மீண்டும் கிடைக்கும். அதை வசூல் பண்ண வேண்டிய நேரம் இருக்கு. கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கும் மறைமுகமான வழியில பணம் வர்றதுக்கும் இந்த குருவினுடைய வக்ர காலகட்டம் உங்களுக்கு வசதியா இருக்குது. அக்டோபர் 19க்கு அப்புறம் guru வக்ரமாகி இரண்டாம் இடம் கடகராசியில போறாரு. பண ரீதியான மாற்றம் ஏற்படும். அதே போல உறவுகள் ரீதியான தப்புனா தப்புன்னு சொல்லி உறவுகளுக்கு நல்ல ஒரு புத்திமதி சொல்லி உறவுகளால் நீங்க இழந்தது, உறவுகளால் நீங்க கஷ்டப்பட்ட அந்த மனநிலை பிரச்சனையை சரியாக்குவீங்க. திடீர் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அப்போ அக்டோபர் 19 இந்த குருவனுடைய வக்ர peyarchi நடக்குது கடகராசிக்கு. மீண்டும் நவம்பர் 11 அதே குருவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மிதுன ராசிக்கு வர்றார். அப்போ இந்த ஒரே வருடத்துல ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு, மிதுன ராசிலிருந்து கடகராசிக்கு, கடகராசிலிருந்து மீண்டும் மிதுன ராசிக்கு என 3 முறை பயிற்சி அடைகிறார் இந்த guru பகவான். அவர் மீண்டும் அந்த மிதுனத்துக்கு வரக்கூடியவர் 2025 முடியும் வரை அவர் மிதுனத்துல இருக்க போறாரு அடுத்த guru peyarchi வரைக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் அதிரடியான மாற்றங்களை, திருப்பங்களை இந்த குருவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுவும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு. காரணம், உங்களுடைய nachathira ராகுவை guru பார்த்துடுறாரு. guru பார்க்கும்போது கண்டிப்பா அதிரடியான மாற்றங்கள். ஸோ புதுசாக கார், வண்டி, வாகனம் வாங்குறது, இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. திடீர் கல்யாணம், காதல் கல்யாணம் போன்றவை ஏற்படவும் வாய்ப்புகள் இங்கே ரொம்ப உண்டு. சரிங்களா? ஸோ இந்த தருணத்தில் guru peyarchi காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை mithuna rasi thiruvathirai நட்சத்திரம் பிறந்தவர்கள் நீங்க பயன்படுத்தினா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது நடக்கும். நினைத்ததை விட 2 மடங்காக அந்த பலன் கிடைக்கும், நடக்கும்.
ஓகேங்களா? விட்டுறாதீங்க, நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ முக்கியமாக இந்த ஒரு நேரத்தில் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை பிறந்தவங்க உங்கள் நட்சத்திராதிபதி கும்பராசிக்கு போறாரு இல்லையா, அது ராசிநாதன் யாரு? சனி பகவான். அப்போ சனியினுடைய வீட்டில் ராகு நுழைகிறார். ஸோ அந்த ஒரு நேரத்தில் இந்த பழைய கடமை பழைய கர்மான்னு ஒன்று இருக்கும், அதை முடிச்சு கொடுத்துருங்க. நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றிருங்க. பழைய வழக்குகளை முடிச்சுக்குங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. பெரிய பெரிய கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட சின்ன பேச்சுவார்த்தைகளில் முடியும், முடிச்சிறது நல்லது. ஒரு சொத்தை விற்கணும், விற்க முடியாமல் ரொம்ப அது நஷ்டத்தில் இருக்குன்னா அந்த சொத்தை விற்று முடிச்சிறது உங்களுக்கு நல்லது. அதே போல் சில உறவுகள் உங்களுக்கு தவறான உறவுகளாக அமைஞ்சிருப்பாங்க, அந்த உறவுகளை விட்டு விலகணும்னு நினைச்சிருந்திருப்பீங்க, விலகு விடுங்கள், அது தவறு கிடையாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையிலிருந்து நீங்கள் விலகிறதுனால உங்களுக்கு ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம், ஒரு கடன் அடையும். அப்படிப்பட்ட அந்த முயற்சியில பண்ணலாமா வேண்டாமான்னு இத்தனை வருஷமா நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதுக்கு வாண்டடா குரு வழிவகுத்து கொடுப்பார் இந்த ராகுவின் மூலமாக, ராகுவை பார்ப்பதன் மூலமாக. ஸோ உங்களுடைய அந்த முடிவால் உங்களுக்கு பெரும் நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கும். தயங்காம நீங்க எடுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். ஓகேங்களா? ஸோ மேலும் குருவுடைய வழிபாடு குறிப்பாக பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல திருமண தடை, குழந்தை பாக்கியம் தடை உள்ளவர்கள் அரச மரத்தோடு இருக்கக்கூடிய விநாயகருக்கு வியாழக்கிழமை அன்று, சரிங்களா, விடலை தேங்காய் உடைத்து வழிபாடு செய்யுங்க. அப்படிப்பட்ட அந்த அரச மர கண்ணை பெரும்பாலும் கோயில் இருக்கக்கூடிய அந்த குலதெய்வ கோயிலில் எங்கேயாவது தானமாக கொடுத்து அந்த அரச மர கண்ணை வளர்த்து வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அரச மர வழிபாடு பல விதத்தில் இந்த mithuna rasi thiruvathirai nachathiram பிறந்த உங்களுக்கு சர்வதோஷம், பித்திருதோஷம் போன்ற தோஷங்களை நிவர்த்தி பண்ணும் இந்த குரு உங்க ராசியில் இருக்கும்போது. சரிங்களா? பண்ணுனா பலன் 2 மடங்கா திருப்பி கிடைக்கும், பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு மேல பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.